அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பேசப்போவது அண்மையில் நடைபெற்ற இளநிலை மருத்துவ பட்ட படிப்புகளுக்காக நடைபெற்ற நீட் தேர்வில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குளறுபடிகள், அதைத் தொடர்ந்து எழுந்திருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் குறித்துத்தான். இளநிலை மருத்துவ பட்டப்படிப்புகளுக்கும் அதைத் தொடர்ந்து முதுநிலை பட்டப்படிப்புகளுக்கும் அகில இந்திய அளவில் ஒரே விதமான நுழைவு மற்றும் தகுதித் தேர்வு நடத்துவது குறித்து பல வருடங்கள் ஆய்வுகளுக்கு பிறகு, நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு நாடாளுமன்றத்தில் உரிய முறையிலே சட்டம் இயற்றி நீட் தேர்வு அமலுக்கு வந்தது. அது கூட தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் அகில இந்திய அளவில் அது அமலாக்கப்பட்ட பிறகு இரண்டு மூன்று ஆண்டுகள் கழித்துத்தான் அது அமலுக்கு வந்தது. நீட் தேர்வு அமலுக்கு வந்த நாள் முதல் தமிழகத்திலே ஒரு சில அரசியல் கட்சிகள் அதற்கு பல்வேறு காரணங்களை கூறி எதிர்ப்பு தெரிவித்து வந்தார்கள். அகில இந்திய அளவிலே பிற மாநிலங்களிலே நீட் தேர்வுக்கு பெரிய அளவிற்கு எதிர்ப்புகள் கிடையாது. இந்த நீட் தேர்வை மத்திய அரசுடைய சுகாதாரத்துறையின் கீழ் இயங்கக்கூடிய தேசிய தேர்வு முகமை, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்ற ஒரு அமைப்பு தான் நடத்துகிறார். ஏற்கனவே நீட் தேர்வு குறித்து பல்வேறு விதமான மாறுபட்ட கருத்துகள் நிலவக்கூடிய இக்காலகட்டத்தில் அந்த தேர்வை எவ்விதமான சந்தேகங்களுக்கும் இடமில்லாமல் நேர்மையாக நடத்த வேண்டிய பொறுப்பு இந்தியாவினுடைய மத்திய அரசனுடைய சுகாதாரத்துறை அமைச்சகத்துக்கு மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கிறது. தமிழகத்திலே அதற்கு நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு நாடாளுமன்ற தேர்தலையும் ஒரு சட்டமன்ற தேர்தலையுமே கூட ஒரு அரசியல் கட்சி சந்தித்து அவர்கள் அதிலே கூட வெற்றி பெற்றார்கள். இப்படியெல்லாம் சூழல் இருக்கின்ற பொழுது ஏறக்குறைய பத்து முதல் பதினைந்து லட்சம் மாணவர்கள் அகில இந்திய அளவிலே நீட் தேர்வை எழுதுகிறார்கள். ஆனால் நீட் தேர்வை எழுதுவதற்கு ஒன்பதாம் வகுப்பிலே இருந்து தங்களை ஆயத்தப்படுத்தி வரக்கூடியவர்கள், அதே போல பல பயிற்சி மையங்கள், அதாவது ராஜஸ்தான், ஆந்திரா உள்ளிட்ட பல பகுதிகளிலே இந்த நீட் தேர்வை மையமாக வைத்து எண்ணற்ற பயிற்சி மையங்கள் உருவாகி லட்சக்கணக்கான ரூபாய்களை பெற்றோர்களிருந்து கறந்து விடுகிறார். இப்பொழுது அது ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலை போல பெருகி வந்திருக்கிறது. அதில் பல தவறுகளும் நடைபெறுகின்றன.
எனவே ஒட்டுமொத்தத்தில் எந்த நோக்கத்திற்காக, அதாவது இந்தியாவில் அறுநூறுக்கு மேற்பட்ட மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்றன. அந்த அறுநூறு மருத்துவக் கல்லூரிகளுக்கும் தேர்வு நடத்துகின்ற பொழுது அது ஒரு ஒரே தரமாக இருந்திட வேண்டும். அரசு மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் தனியார் சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளுக்கான தேர்வுகள் என்பது ஒரு குறிப்பிட்ட தகுதியோடு இருந்தால் மட்டும்தான் நல்ல மருத்துவர்களை உருவாக்க முடியும் என்ற அந்த கொள்கையோடு அந்த நோக்கத்தோடும் இதில் எந்த விதமான தவறுகளும் நடைபெறக்கூடாது, நேர்மையாக நல்ல முறையிலே திறமையான மாணவர்கள் தங்கு தடை இல்லாமல் காசு பணம் கொடுக்காமல் அவர்கள் மருத்துவர்களாக வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டது. இந்த நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக அரசு மருத்துவக் கல்லூரியுடைய மதிப்பெண்ணுடைய அடிப்படையிலே ஒரு பகுதி மாணவர்கள் நேரடியாக சேர்ந்து விட்டால் மார்க் குறைவாக இருக்க, மதிப்பெண்கள் குறைவாக பெறக்கூடியவர்கள் கூட சுயநிதி கல்லூரிகளில் அதிகமாக பணம் செலுத்தி கேபிட்டேஷன் ஃபீ என்ற ஒன்றை செலுத்தி அவர்களால் மருத்துவக் கல்லூரியில் நுழைய முடிகிறது. எனவே அவர்களுக்கென்று கூட எந்த விதமான ஒரு குறைந்தபட்ச தகுதி நிர்ணயம் செய்யப்படாத நிலைமைகள் இருக்கிறது என்று இதையெல்லாம் கணக்கிலே வைத்துத்தான் இந்த நீட் தேர்வு என்பது ஒன்று உருவாக்கப்பட்டது. அது கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளாக அவ்வப்பொழுது சில குறைபாடுகள், சில தவறுகள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. பெரிய அளவிற்கான தவறுகள் வெளியே வரவில்லை. ஆனால் கூட தவறே நடக்கவில்லை என்று சொல்ல முடியாது. அது சில மையங்களில ஆஹ் நடந்திருக்கக்கூடிய தவறுகள். ஆனால் இப்பொழுது கடந்த நான்கு ஒரு வாரத்திற்கு முன்பாக வெளியிடப்பட்ட அந்த நீட் தேர்வுடைய முடிவுகளுக்கு பிறகு பல்வேறு விதமான பிரச்சனைகள் எழுகின்றன. ஒன்று, என்றுமில்லாத அளவிற்கு இந்த முறை எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது பெறக்கூடிய மாணவருடைய எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கிறது. அறுபத்தி ஏழு பேர் நூற்றுக்கு நூறு பெற்றிருக்கிறார்கள் என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. அதே போல ஹரியானாவில் ஒரே ஒரு தேர்வு மையத்தில் எட்டு பேர் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்கிறார்கள். அதுல ஆறு பேர் எந்த விதமான அவர்களுடைய பெயரே கூட பல சந்தேகங்களுக்கு உரியதாக இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு இரண்டு பேர் வரும், டாக்டர் கிருஷ்ணசாமி கருப்புசாமின்னு வரும், அல்லது வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி கே கிருஷ்ணசாமின்னு வரும். ஒன்று இனிஷியல் இருக்கணும், இல்லைன்னா ரெண்டு பேர் சர்நேம் ஒன்று கூட வரும். அந்த மாதிரி எதுவுமே இல்லாம வெறும் ராமசாமி, வெறும் லட்சுமி, வெறும் சரவணன் இது போலதான் வந்து இப்ப வந்திருக்கிறது தவிர அவர்களுடைய இனிஷியல் கூட இல்லாமல் ஆறு பேர் இருக்குது. அவர்கள் எல்லோருமே முதல் மதிப்பெண் பெற்றிருக்கார்கள், எழுநூத்தி இருபதுக்கு பெற்றிருக்கார்கள். இது எப்படி நடந்தது? இதெல்லாம் இவர்கள் யார்? இவங்களை வேற வழக்கமாக வந்து இப்போ ஒரு முதல் மதிப்பெண் பெற்றுட்டா ரெண்டாவது மதிப்பெண் பெற்றாலே ஏதாவது ஒரு ஏஜென்சி இது நாங்கள் தான் இவங்களுக்கு பயிற்சி கொடுத்தோம். இப்போ அது வேற ஒரு மிகப்பெரிய மோசடி பின்னாடி நடக்குது. தமிழ்நாடு இந்தியாவெங்கும் இந்த மாதிரி வந்து இந்த பயிற்சி மையங்கள் கோட்டா வச்சுக்கிறாங்க. ராஜஸ்தானில் பல எண்ணற்ற மையங்கள் இருக்குது. அதே போல் ஆந்திராவில் இருக்குது. ஆந்திரா கூட தமிழ்நாட்டில் வந்து பொட்டிஷல் போல் திறமை திறக்கிறாங்க. இவங்க வேற எல்லா கல்லூரிகளுமே இப்பொழுது வந்து மீண்டும் மாணவர்கள் விடிய விடிய படிக்கிறாங்க, அவங்க திறமையை பயன்படுத்துகிறாங்க. அவர்கள் தங்களுடைய திறமையால் வெற்றி பெற்று எல்லாம் வந்தாலும் கூட இந்த பயிற்சி மையங்கள் தங்களால் தான் இவர்கள் வந்து அந்த மதிப்பெண் பெற்றதை போலவும் அதனால் தான் இவர்கள் மருத்துவராக என்பதை போலவும் கிளைம் பண்ணக்கூடிய அளவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்ளை அடுத்த ஒரு நடக்குது. ஸோ இப்படி நடக்கிற போது அந்த ஆறு பேர்த்த வந்து நாங்கள் தான் பயிற்சி கொடுத்தோம்னு யாரும் கிளைம் பண்ணல அப்படின்னா இவங்க யாரு அப்படிங்கிறது ஒன்று வருது. அதுக்கு பிறகு வந்து பல இடங்கள்ல இருந்து வினாத்தாள் கொஞ்ச நாள் ஒரு ஒரு இரண்டு நாளுக்கு முன்பாகவே வந்து அது வெளியாகிவிட்டது. ஒரு வினாத்தாள் வந்து ஒரு கோடியிலிருந்து இரண்டு கோடி மூன்று கோடி வரையிலும் வந்து விற்பனை ஆகியிருக்கிறது அப்படின்னா வந்து பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுக்கு இது வேற வந்து இந்த வினாத்தாள் போயிருந்தால் அப்போ அது எவ்வளோ பெரிய கோடி ஒரு மிகப்பெரிய ஊழலாக இருக்குமே அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி எழுகிறது. அடுத்து வந்து இந்த வழக்கமாக அந்த கிரேஸ் மார்க் கொடுக்கறதெல்லாம் இருக்காது. ஆனால் இந்த முறை வந்து ஆயிரத்தி அறநூறு பேருக்கு கிரேஸ் மார்க் கொடுத்தாக, ஆயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி அறநூறு பேருக்கு கொடுத்தாக ஒரு தகவல் வருது. இந்த கிரேஸ் மார்க் கொடுத்தனால்தான் வழக்கமாக எழுநூற்றி இருபதுக்கு அடுத்தாப்படி எழுநூற்றி அஞ்சு மார்க் குறைந்து எழுநூற்றி பதினஞ்சு தான் வரணும். ஆனால் எழுநூற்றி பத்தொன்பது எழுநூற்றி பதினெட்டு என்பதெல்லாம் வந்து இயற்கைக்கு மாறாக ஒரு டேட்டா அந்த வழக்கமாக வந்து ஒரு கேள்வி தப்புனா அந்த கேள்விக்கு நான் நாலு மார்க்கு ப்ளஸ் தவறாக சொன்னதுக்காக வந்து ஒரு மார்க்னா ஐந்து மார்க் கிடைக்கணும். அப்போ வந்து எழுநூற்றி இருபது போல எழுநூற்றி பதினஞ்சு தான் வரணும். ஆனால் எழுநூற்றி பத்தொன்பது எழுநூற்றி பதினெட்டு போட்டுருக்குறாங்க. இதெல்லாம் எப்படி நடந்தது? எனவே ஒட்டு மொத்தத்தில் அண்மையில் நடைபெற்ற நீட் தேர்வையை ரத்து செய்ய வேண்டும் என்று மிகப்பெரிய அளவுக்கு பல தரப்பிலிருந்தும் குரல் எழுப்பப்படுகிறது. இது வந்து வெட்கப்பட வேண்டிய விஷயம். இதில் யார் வந்து மத்திய அமைச்சராக சுகாதார அமைச்சர் இருந்திருந்தாலும் அவர்கள் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும். தேசிய அதாவது என்டிஏ அழைக்கப்படக்கூடிய தேசிய தேர்வு முகமை இது முழுக்க முழுக்க பொறுப்பேற்றுக்கணும். அதாவது இது லட்சக்கணக்கான மாணவர்கள், பல குடும்பங்கள், பெற்றோர்கள் அவர்களெல்லாம் வந்து ரெண்டு மூணு வருஷம் நாலு வருஷம் வந்து வேறு எதையை பற்றியுமே சிந்திக்காம முழுக்க முழுக்க தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கட்டும், ஒரு மருத்துவராக வேண்டும் என்ற கனவோடு வந்து அவங்க உண்மையை எழுதக்கூடியவங்களை அதையெல்லாம் சர்பாஸ் பண்ணிட்டு பேப்பர் லீக்குனாலேயோ அல்லது கிரேஸ் மார்க்குனாலேயோ அல்லது வந்து முறைகேடாக வந்து வேறு விதத்திலேயோ இவங்களை பைபாஸ் பண்ணி நல்லா கஷ்டப்பட்டு படித்தவங்க கூட மற்றவங்க வந்து தவறாக போய் வாங்க மருந்து மதிப்பெண் பெறக்கூடிய இதெல்லாம் வந்து அனுமதித்தால் அது ஒட்டுமொத்தம் அந்த நீட்டினுடைய லட்சியம், கொள்கை, கோட்பாடு அது என்ன நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டதோ அதுவே வந்து பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் இது வந்து ஒரு சிறிய அளவில் விசாரணை என்பதை விட்டுவிட்டு வந்து இது பெரிய அளவில் ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய அளவில் வந்து அண்மையில் நடைபெற்ற இந்த நீட் தேர்வு அதனுடைய உண்மைத்தன்மை, அதனுடைய ஃபேர்னஸ், அது நேர்மை அது நடைபெற்றதா இல்லையா என்பதை ஆய்வு செய்யணும். இல்லைன்னா நீட் தேர்வுக்கு எதிராகவே வந்து மிகப்பெரிய அளவுக்கு கிளர்ச்சிகள் வரலாம், அல்லது வந்து நாடாளுமன்ற குரல் எழுப்பப்படலாம். அந்த நீட் தேர்வுக்கே மீண்டும் ஒரு பெரிய பாதிப்பு வரக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். எனவே நீட் தேர்வை கொண்டு வந்தது முக்கியமல்ல, அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு மத்திய அரசுக்கு இருக்கிறது. மேலும் கடந்த ஆண்டு முதுநிலை பட்டப்படிப்புகளுக்கு ஜீரோ மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலும் கூட முதுநிலை பட்டப்படிப்புகளுக்கு சேரலாம் என்று ஒரு முடிவை வந்து நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியும் மத்திய சுகாதாரத்துறையும் முடிவெடுத்தாங்க. அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் இருக்குது. தனியார் மருத்துவக் கல்லூரி, சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளுக்கு காலியாக இருக்கக்கூடிய இடங்களை பத்து கோடி பதினஞ்சு கோடிக்கு விற்பதற்காகத்தான் இது வந்து நீட் தேர்வு நடத்தக்கூடியவர்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் இப்படி ஒரு தவறான முடிவெடுத்தது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வேறு இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் வந்து ஏற்கனவே அந்த நீட் தேர்வை மையமாக வைத்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு அரசியல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது இப்பொழுது இளநிலை பட்ட படிப்புகளுக்கும் நடக்கக்கூடிய அந்த நீட் தேர்விலும் முறைகேடு என்பது வெளியே வருமையானால் அல்லது வந்து அது உண்மையாகும் பட்சத்தில் ஒட்டுமொத்தத்தில் இந்த நீட் தேர்வின் மீதே மக்களுக்கு நம்பிக்கை இழக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. இந்த நீட் தேர்வு வந்த பிறகுதான் இப்பொழுது இந்தியாவெங்கும் ஏழை எளிய மக்கள், மாணவர்கள் அனைத்து தரப்பினரும் தங்களுடைய திறமையை பயன்படுத்தி ஓரளவுக்கு வந்து மருத்துவக் கல்லூரிகளுக்கு இடம் பிடிக்க முடிகிறது. அதுக்கு முதல்ல ஒன்றும் அரசாங்க கல்லூரிக்கு போக முடியும், நல்லா அதிக அதிகமான மதிப்பெண் பெற்றா, இல்லைன்னா தனியார் கல்லூரிக்கு போகிறதுனாலே கோடிகள் இருந்தால் தான் போக முடியும் நிலைமை இருந்தது. இப்பொழுது படித்தால், கொஞ்சம் சிரமப்பட்டால், முயற்சி எடுத்தால் மருத்துவராக முடியுங்கிற நிலைமை தான் இந்த அஞ்சாறு வருஷமா வந்து கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல பேர், அதாவது ஒரு நகரம் அல்லது ஒரு மாவட்டம் என்று இல்லாமல் இன்னைக்கு தமிழ்நாடெங்கும் பரவலாக, இந்தியாவெங்கும் பரவலாக அனைத்து தரப்பு மக்களும் மருத்துவக் கல்லூரியில் போகக்கூடிய ஒரு சூழல் உருவாயிட்டு வர்ற போது இப்பொழுது வந்து அதுக்கு அபாயகரமாக உருவாக்கக்கூடிய வகையில நீட் தேர்வில் முறைகேடு என்பது எந்த விதத்திலும் சரியானதல்ல. அது வந்து அது அது குறித்து உண்மைத்தன்மையை வந்து உடனடியாக ஆய்வு செய்யணும். அதுக்குண்டான நடவடிக்கை மத்திய சுகாதாரத்துறை நடவடிக்கை எடுக்கணும். இப்பொழுது அதே அமைச்சர் மாண்டக் அலுவாலியா அவரே அமைச்சராக இருக்கிறாரா அல்லது புதிய அமைச்சருக்கு பொறுப்பு இருக்கிறாரா தெரியல. யார் சுகாதாரத்துறை அமைச்சராக புதிதாக வந்து பதவியேற்றாலும் சரி, இதை வந்து உடனடியாக நீட் தேர்வை ஆய்வு செய்துதான் முதல் பணியாக கருதி செய்திட வேண்டும் என்பதையும் வந்து மத்திய அரசினுடைய சுகாதாரத்துறை அமைச்சருக்கு நான் வந்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். அதே சமயத்தில் நீட் தேர்வு வந்து ஊழலோடும் குறைபாடுகளோடும் குளறுபடிகளோடும் முறைகளோடும் அதை எந்த காரணத்தை கொண்டும் இந்த நீட் தேர்வு நடத்தப்படக்கூடாது. இதுதான் நம்முடைய வேண்டுகோள். இது எனவே மத்திய அரசு இது குறித்து தீவிரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேவைப்பட்டால் ஒருவேளை இந்த தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஒருவேளை இதை நிறுத்தி வச்சுட்டு நம்முடைய ஆய்வு செஞ்சுட்டு அதுக்கு பிறகு இதில் வந்து நேர்மைத்தன்மையை வந்து வெளிப்படையாக கொண்டு வந்த பிறகு அதுக்கு பிறகு வேண்டுமென்றாலும் கூட இது ஒரு இறுதி முடிவு எடுக்கலாம். இதுவே என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.